هذا القرآن يوحدنا لطريق الخير يوجهنا، الله تعالى أنزله ورسول الله معلمنا.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு அஸ்ஸ வஜல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அன்பிற்குரிய நேயர்களே, வான்மறை சோலையில் என்கிற இந்த தலைப்பில் திருக்குர்ஆனுடைய மிகவும் பிரபலமான, நாம் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய பல்வேறு வார்த்தைகளை, வாக்கியங்களை, அது குறித்த திருமறையின் தெளிவுரைகளை நாம் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாக்கியம் பார்த்து கொண்டு வருகிறோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கு உள்ள வாக்கியம் ஏறத்தாழ எந்த முஸ்லிமும் வாயிலே சொல்லாத முஸ்லிம் இருக்க முடியாது என்கிற அளவுக்கு உள்ள ஒரு வார்த்தை திருக்குர்ஆனுடைய மந்திர சொற்களில் ஒன்று, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற இந்த வார்த்தை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊனை பயன்படுத்தாதவர்களே இருக்க முடியாது. நாம் திருக்குர்ஆன் இந்த வசனத்தை எந்த இடத்தில் சொல்லுகிறது, இது எதற்கு பயன்படுத்த வேண்டும், எந்த நேரத்திலெல்லாம் இதை பயன்படுத்தலாம், இந்த வார்த்தை சொல்லக்கூடிய செய்தி என்ன என்பதையெல்லாம் பார்க்க போகிறோம். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா இத? முதல்ல வல நபுலுவன்னக்கும் பிஷையிம் மினல் ஹௌஃபி வல் ஜூஇ வ நக்ஸிம் மினல் அம்வாலி வல் அன்ஃபுசி வத்தமராத். நாம் உங்களை சோதிப்போம். எதனால்? பயத்தால் சோதிப்போம், பசியால் சோதிப்போம், பொருளாதாரம் குறைவதால் சோதிப்போம், நஷ்டத்தால் சோதிப்போம். இந்த மாதிரி சோதனைகள் எல்லாம் வருகிற போது வபஷ்ஷிரி சாபிரீன், நபியே பொறுமையாக இருப்பவர்களுக்கு நற்செய்தி கூறுங்கள். யாரு பொறுமையாளர்கள்? பொறுமையாளர்களுக்கு இப்ப குர்ஆன் விளக்கம் சொல்லுது. அல்லதீன இத அசாபத்துகும் முசீபத்துன் காலு, ஏதாவது ஒரு முசீபத்து ஏற்பட்டா அவர்கள் இப்படி சொல்லுவார்கள். எப்படி சொல்லுவாங்க? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவார்கள். அவர்களுக்கு இறைவனுடைய அருட்கள் உண்டு, இறைவனுடைய கிருபைகள் உண்டு, அவர்கள்தான் நேர்வழி பெற்றவர்கள். இப்ப இந்த ஆயத்துல இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அல்லாஹ் என்ன சொல்றான் தெரியுமா? முசீபத்து ஏற்படும் நேரத்தில் முஸ்லிம்கள் இந்த வார்த்தையை தான் சொல்லுவார்கள். அவர்கள் பொறுமையாளர்கள். பொறுமையாளர்கள் இப்படி சொல்லுவாங்களாம். எப்படி? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம பெரும்பாலும் மவுத்து செய்தி காதுல விழுந்த உடனே சொல்லுவோம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒன்று தெரிஞ்சுக்கணும், இது வெறுமனே இரங்கலுக்கான வாக்கியம் மட்டுமல்ல, அஞ்சலி செலுத்துவதற்கான வாக்கியம் அல்ல, மவுத்து சொன்ன உடனே ஓதுற துவா மட்டும் அல்ல. இதற்குள்ளே நிறைய ஆன்மீகம் இருக்கிறது, அறிவியல் இருக்கிறது, ஆறுதல் இருக்கிறது, நிறைய இருக்கிறது. நாம் அது சம்பந்தமாக யோசிக்க யோசிக்க போறோம். இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அநேகமா உலகத்துல இந்த வார்த்தையை சொல்லக்கூடிய யார் உள்ளமும் சந்தோஷத்தோட சொல்லியிருக்காது. யாருமே கலக்கத்தோடு சொல்லுவார்கள், துக்கத்தோடு சொல்லுவார்கள். நமக்கு அப்படி ஒரு செய்தி கிடைத்திருக்கும், ஏதாவது ஒரு துக்கம், அந்த நேரத்துல தான் நம்ம இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொல்லுவோம். சரி, இதுக்கு என்ன அர்த்தம்னு பார்க்கலாமா? இன்னாலில்லாஹி, நாம எல்லாமே அல்லாஹ்க்கு தான் சொந்தம். வ இன்னா இலைஹி ராஜிஊன், நாம அவன்கிட்ட தான் போக போறோம். ரெண்டே ரெண்டு பொருள் தான். இன்னாலில்லாஹி, நாம எல்லாம் அவனுக்கு சொந்தம். வைன்னா இலைஹி ராஜிஊன், நாம எல்லாம் அவனிடமே மீளப் போகிறோம், அவனிடமே திரும்பி செல்ல போகிறோம். இதுல இந்த வாக்கியத்தில் இறைவனுடைய விதியை பொருந்தி கொள்ளுவது என்கிற ஒரு அற்புதமான கருத்து ஒளிந்திருக்கிறது. உங்களுடைய சொந்தக்காரர் மௌத்தா போயிட்டாரு, உங்களுடைய தகப்பனாரு மௌத்தா போயிட்டாரு, தாயாரு மௌத்தா போயிட்டாரு, அவருக்கு பெரிய இப்படி ஆகி போச்சு, ஏதாவது ஒரு துன்பம் ஆகி போயிடுச்சு, இவ்வளோ பெரிய நஷ்டம் ஆயிடுச்சு, அவர் கால் உடஞ்சி போச்சு, இப்படி ஏதாவது ஒன்று சொல்றாங்கல்ல, சொல்றப்போ அப்படியா நாம எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம், அவன்கிட்ட தான் போக போறோம் என்று சொன்னால் இறைவன் கொடுக்கிற சோதனையை அவன் மீது கோபப்படாமல், அவன் மீது புலம்பாமல், என்னை போய் நீ இப்படி சோதிச்சிட்டியே, நான் தான் கிடைச்சனா உனக்கு, வேற யாரும் கிடைக்கலையா, இப்படின்னு எல்லாம் அதிருப்தியை வெளிப்படுத்தாமல் நாங்கள் பொருந்தி கொள்ளுகிறோம் என்பதற்கு அடையாளம் தான் இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற வார்த்தை.
இன்னா லில்லாஹுவுக்குள் இவ்வளவு பெரிய செய்தி உண்டு. இன்னா லில்லா, நாம் எல்லாம் அல்லாஹ்வுக்கு சொந்தம். உண்மை தானே? நம்மளை படைச்சவன், நமக்கு ரிசுக் கொடுக்கிறவன், நம்மளை காப்பாத்திட்டு இருக்கிறவன், இன்னைக்கு வரைக்கும் நம்ம ஹயாத்தோட வச்சிருக்கிறவன், ஏன் நாளைக்கு மௌத்தா போறவன், மௌத்தாக்க போறவன், எல்லாமே அவன் தானே. அப்ப நாமெல்லாம் அவனுக்கு சொந்தம். இதுதான் அந்த முதல் வார்த்தை, இன்னா லில்லாஹி. அத்தனை பேரும் அவனுக்குத்தான் சொந்தம். அழகா சொல்லுவாங்க இப்ராஹிம் அலி இஸ்லாமுடைய வார்த்தை குரான்ல அல்லாஹ் அந்த வார்த்தையை பதிவு செய்து வைத்திருக்கிறான். அல்லதி ஹலகனி ஃபஹுவ யஹ்தீன், என்னை படைச்சவன் அவன் தான், எனக்கு வழிகாட்டணும்னு அவன் தான். யுத்இமுனி வயஸ்கீன், எனக்கு உணவு கொடுக்கிறவனும் அவன் தான், எனக்கு பானம் புகட்டுவதும் அவன் தான். வைதா மருத்து பகுவ யஷ்ஃபீன், நான் நோய்வாய்ப்பட்டா ஷிஃபா தர்றது ஆரோக்கியம் தர்றதும் அவன் தான். யுமீதுனி சும்ம யுஹ்யீன், என்ன மௌத்தாக்குறதும் அவன் தான், என்ன ஹயாத்தாக்குறதும் அவன் தான். இப்ப என்ன அர்த்தம்? எல்லாம் அவன் என்று ஆகிவிடுகிற போது நாம் எல்லாம் அவனுக்கு சொந்தம். எடுக்கிறனா எடுத்துக்கலாம், வைக்கிறனா வச்சுக்கலாம். வா உனக்கு டைம் ஆயிருச்சு நீ வா அப்படின்னா கூப்பிட்டா போயிட வேண்டியதுதான். இல்லை நீ கொஞ்ச நாளைக்கு இரு இருக்க வேண்டியதுதான். நாமெல்லாம் அவனுக்கு சொந்தம் என்கிற வார்த்தை தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். என்ன சொல்றப்ப கவலை வரும், சில நேரம் அதை பேசுகிற போது கண்ணில் தண்ணி வரும். அது இயற்கை, அது நடக்கும். ரொம்ப அப்படியே இடிஞ்சு போய் உக்காந்து சில பேர் சொல்லுவாங்க மீளா துயரில் ஆழ்த்தி விட்டும்பாங்க. மீளா துயர்லாம் ஒண்ணுமே கிடையாது, சும்மா அதெல்லாம் வார்த்தை ஜாலம். நீங்க முடியாத மீளா துயரில் பிரிவே, அந்த பிரிவாற்றாமை ஒண்ணுமே முடியாது, அதுக்கப்புறம் ஒண்ணும் இல்லை அப்படிம்பாங்க. மீளா துயர்னெல்லாம் சொல்லி போட்டு, ஆமா மறுநாள் மத்தியான சாப்பாட்டுல ஒரு கவலம் கூட குறைய மாட்டேங்குது, அது மீளா துயர் அப்படின்னு சொல்லுவாங்க. மீளா துயர்னெல்லாம் ஒண்ணு இல்லை. உலகத்தில் இருக்கிற எல்லாம் இறைவனுக்கு சொந்தம் என்கிற போது அவன் எடுத்துக்கொள்ளலாம், சிலதை அப்படியே விட்டு வைக்கலாம். என்ன அழகா குரான்ல வாக்கியம், லி கைலா தஸவ் அலா மா ஃபாத்தக்கும் வலா தஃப்ரஹு பிமா ஆதாக்கும். தப்பி போனதை நினைச்சு நீங்க ஓவரா கவலைப்படவும் வேணாம், வந்துருச்சுங்கிறத நினைச்சு நிறைய சந்தோஷப்படவும் வேணாம். ஒரு முஸ்லிமினுடைய நடுநிலைக்கு இந்த ரெண்டு வார்த்தை போதும். எப்பவும் அவன் நடுநிலையா இருக்கணுங்கிறதுக்கு ரெண்டு வார்த்தை என்னங்க, போயிருச்சேன்னு ரொம்ப அப்படியே கன்னத்துல கையை வச்சுக்கிட்டு பூரா காலமெல்லாம் உட்காந்துடவும் கூடாது, சரி நமக்கு நிறைய கிடைச்சிருச்சேன்னு ஆட்டம் போடவும் கூடாது. இழந்ததற்காக வேண்டி அதிகமாக துக்கப்படுவதும், அதே போல கிடைத்ததற்காக வேண்டி அதிகமாக மகிழ்வதும், இந்த ரெண்டுமே ஆகாது. லிகைலா தஸவ் அலா மா ஃபாத்தக்கும். இதுக்கெல்லாம் சேர்ந்து ஒரு வாக்கியம்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். என்ன அற்புதமான வாசகம். மௌத்தா போன முன்னாடி துக்கமானதுக்கு பின்னாடி அந்த செய்தியை சொல்றோம். ஏதாவது ஒரு விபத்து நடந்த உடனே அந்த செய்தியை சொல்றோம். கவலையான எந்த செய்தியாவது காதில் விழுந்தா அந்த செய்தியை சொல்றோமே, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஆழமாக யோசித்தால் இதுல அற்புதமான கருத்துக்கள் அடங்கி இருக்கிறது. ஒரு உதாரணத்துக்கு சொல்றோமே, நீங்க யாரையாவது வெளிநாட்டுக்கு போறாரு, அவரை வழி அனுப்புறதுக்காக போறீங்க, எல்லாம் குடும்பமாக போகிறாங்க, ஒரு பத்து பேர் போவாங்க. பார்த்தா தெரியும், அந்த ஒரு பையன் அவங்க வீட்டில் அவன் ஃபாரினுக்கு போவான். அவனை அனுப்புறதுக்காக வேண்டி எல்லாம் போய் நிற்பாங்க பத்து பேர். போய் நின்று அனுப்புகிறப்போ சென்ட் ஆஃப் பண்ணுறப்போ தெரியும் நாம் அழுகுவோம். அந்த போகிற பையன் யாரோ அந்த பையனும் அழுகுவார். என்ன கவலை, போயிட்டு இவன் திரும்பி வர்ற வரையும் நாம் இருக்க போகிறோமான்னு இந்த அனுப்புகிறவங்களுக்கு கவலை. அவனும் அதே மாதிரி நாம் திரும்பி வருவோமா, போகிற வழியில் ஏதாவது ஆயிருவோமா, அல்லது திரும்பி வர்றப்ப இத்தனை பேர் எதிரில் நிற்கிறாங்களா, இவங்கெல்லாம் உயிரோடு இருப்பாங்களா, இப்படியெல்லாம் நிறைய சிந்தனைகள். அதனால அழுகுறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஆற தழுவி கட்டி முத்தம் விட்டு இப்படி எல்லாம் கண்ணீரோடு அனுப்பிச்சு வைக்கிறாங்க. எல்லாம் அந்த பையன் உள்ளே போகிறான்னு வைங்களேன், ஏர்போர்ட்டுக்குள்ளே டாட்டான்னு இங்கிருந்து காட்டுறாங்க. இதில் இந்த அனுப்ப வந்த பையனில் ஒருத்தன், அனுப்ப வந்தவங்களில் ஒருத்தன், இவன் அடுத்த வாரம் அதே இடத்துக்கு பிரயாணம் போகிறான். அதே வெளிநாட்டுக்கு தான் போகிறான். அவன் போகிற இடத்துக்கு அவன் மட்டும் ரொம்ப எல்லாம் அழுக மாட்டான். காரணம், அடுத்த வாரம் அங்கே போகிறான்ல, அதனால அவன் என்ன செய்வான், ஆ பார்க்கலாம் நான் அங்கே வந்து சந்திக்கிறேன் அப்படின்னு கையை காட்டுவான். எல்லாரும் அழுகுற மாதிரி அவன் அழுக மாட்டான். காரணம் என்ன தெரியுமா? அடுத்த வாரம் அவன் அங்கே போகிறான். இதே இதுதான் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். யார் மௌத்தா போறாங்களோ அவங்களுக்கு இந்த வாக்கியத்தை சொல்றோம். என்ன அர்த்தம் தெரியுமா? நீ இந்த வாரம் போ, நான் அடுத்த வாரம் வரேன்னு அர்த்தம். நீ இப்ப போ, நான் பின்னாடி அடுத்த வாரம் வர்றேன். இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நாம் எல்லாருமே அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம். நீ முன்னாடி போயிருக்கிற, நாங்க பின்னாடி வர்றோம். அடுத்த வாரமே அந்த இடத்துக்கு போற ஒருத்தன் இப்ப போனவரை பத்தி கவலைப்பட மாட்டான். இப்ப இறைவன் ஒரு துக்கத்தின் போது ஆறுதலிலேயும் எவ்வளவு ஆழமாக செய்தி வைத்திருக்கிறான். இந்த வார்த்தை அந்த பெரிய ஆறுதல், இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். சாதாரணமான வாக்கியம் அல்ல. ஒண்ணு தெரிஞ்சுங்க, இறப்பு மற்றும் துக்கத்தினுடைய செய்திகள் ஏதாவது விபத்து மற்றும் நஷ்டங்களின் இந்த எந்த நேரத்திலையும் உலகத்துல எந்த சமயத்திலையும் இப்படி வாக்கியம் கிடையாது. இப்படி ஒரு ஸ்லோகம், இப்படி ஒரு மந்திரம், இப்படி ஒரு வார்த்தை கிடையாது. இறைவனின் மீது எவ்வளவு அழுத்தம் இருந்தால் இந்த வார்த்தையை சொல்லுவார்கள். ஏங்க உங்க கணவர் மூத்தா போயிட்டார், இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். எல்லாமே அல்லாஹ்வுக்கு தான் சொந்தம், நாமளும் அங்கதான் போறோம். இது எவ்வளவு பெரிய ஆன்மீகத்தை உள்ளடக்கி இருக்கிற வார்த்தை. உலமாக்கள் சொல்லுவாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க பையன் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் காணாம போயிட்டாங்கல்ல, ரொம்ப வருஷமா ரொம்ப வருஷமா பார்க்கல இல்ல. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் வந்து தன்னுடைய பையனுடைய நினைச்சு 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 அழுகிறப்ப இந்த வார்த்தை சொல்லுவாங்களாம், யா அசஃபா அலா யூசுப், யூசுப் விஷயத்துல எனக்கு ஏற்பட்ட பெரிய கை சேதமே, எனக்கு ஏற்பட்ட வருத்தமே, நான் இப்படி போயிட்டனேன்னு சொல்லுவாங்கல்ல. உலமாக்கள் சொல்றாங்க, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்ங்கிறது தெரியல. அது மட்டும் தெரிஞ்சிருந்தா அவர் யா அசஃபா அலா யூசுப்னு சொல்லியிருக்க மாட்டார். யூசுப்பின் விஷயத்தில் எனக்கு ஏற்பட்ட நஷ்டமேன்னு பேசியிருக்க மாட்டார். காரணம், அவர் இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அங்க அந்த வாக்கியம் இல்லை.
பொதுவாக அல்லாஹு தாலா சோதனையை கொடுக்கறப்ப அதை எதிர்கொள்றப்ப இந்த வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் முக்கியமானது. அவனுக்கு தான் சொந்தம். அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிறாங்க, உட்கார்ந்து இருக்கிறாங்க மஜ்லிஸ்ல சஹாபாக்களோட. ஒரு அறிவிப்பு ஒன்று ஹதரத்து உசாமா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நமக்கு அறிவிக்கிறார்கள். நாங்கள்லாம் ரசூல்லா கூட உட்கார்ந்துருந்தோம். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகள்களில் ஒரு மகள், அந்த மகள் வந்து ஆள் அனுப்பிச்சாங்க. என்னன்னு, அவங்க குழந்தைக்கு சீரியஸாக இருக்குது, ரூஹு போக போகுது, உங்களை கூட்டிகிட்டு வர சொன்னாங்கன்ட்டு வர்றாங்க. வந்தவங்க சொன்னாங்க, அல்லாஹ்வின் தூதரை, உங்கள் மகளுக்கு, உங்கள் மகளுடைய குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, அது வந்து சீரியஸாக இருக்குது, ரூஹு போகிற நிலைமையில இருக்குது, உங்களை கூப்பிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி அனுப்புகிறாங்க. என்ன வார்த்தை சொல்கிறாங்க? இர்ஜி இலைஹா ஃபஅக்பிர்ஹா, போ, திரும்பி போய் என் மகள்கிட்ட சொல்லு, இந்த வார்த்தையை சொல்லு. என்ன? இன்ன லில்லாஹி மா அகத, அல்லாஹ் எதை எடுத்துக்கொண்டானோ அதுவும் அவனுக்குத்தான் சொந்தம். வலஹு மா அஅதா, இறைவன் எதை கொடுத்திருக்கிறானோ அதுவும் அவனுக்குத்தான் சொந்தம். வல் தஸ்பிர் வல் தஹ்தசிப், அந்த பெண் பொறுமை காக்கட்டும், அந்த பெண் ஈமான்ல உறுதியாக இருக்கட்டும். வகுல்லு ஷையின் இன்தஹு பி அஜலின் முசம்மா, ஒவ்வொரு பொருளும் உலகத்தில் ஒரு குறிப்பிட்ட தவணையில் இருக்கிறது, அதனால போய் பொறுமையா இருக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போயிட்டாங்க. வந்தவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு திரும்ப வந்தாங்க. அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்து உங்க மக உங்களை கூப்பிடுது, அல்லாஹ்வின் மீது சத்தியம் செய்து கூப்பிடுது, நீங்க வருவீங்களாமா? அவங்க குழந்தை சீரியஸாமா. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்போது எழுந்திருக்கிறாங்க, சபையில் எழுந்திருக்கிறாங்க. யார் யாரு கூட? சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல இருந்தாங்க, அவங்களும் போறாங்க. முஆத் பின் ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு பக்கத்துல அவங்களும் போறாங்க. ஒரு ஏழு எட்டு சஹாபிகள் எல்லாம் பின்னால போறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் மகள் வீட்டில் நுழைஞ்சிட்டாங்க. நுழைஞ்சு உடம்பு சரியில்லாம ரூஹு போற மாதிரி இருக்கிற அந்த குழந்தையை தூக்கி மடியில வைக்கிறாங்க. குழந்தை இழுத்து கொண்டிருக்கிறது, அதாவது ரூஹு போவதற்கு தயாராக இருக்கிறது. வனஃப்சுஹு தகாஅ, அவருடைய உயிர் துடித்து கொண்டிருக்கிற அந்த வினாடி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில வைத்திருக்க ரூஹு அடங்குகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்கள்ல தண்ணீர், கண்கள்ல கண்ணீர். ஆச்சரியமா பார்த்தாங்க வந்த தோழர்கள், குறிப்பாக அதற்கு சஅத் பின் உபாதா ரலியல்லாஹு அன்ஹு ரொம்ப ஆச்சரியமா பார்த்தாங்க. யார ரசூலுல்லாஹ், நீங்களா நீங்களா அழுகுறீங்க அப்படின்னு கேட்கிறார் அவர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ஹாதிஹி ரஹ்மத்துன் ஜஅலஹல்லாஹு ஃபீ குலூபில் முஸ்லிமீன். இது வந்து கிருபை, உள்ளத்துல இருக்கிற கருணை. இது எல்லா முஸ்லிம்களுடைய உள்ளத்திலையும் அல்லாஹ் இதை வச்சிருக்கிறான். வஇன்னமா யர்ஹமுல்லாஹு மின் இபாதிஹி அர்ருஹமா. அல்லாஹ் உலகத்துல ரஹ்மத்து செய்யறது, கிருபை செய்யறது யாருக்கு தெரியுமா? மற்றவங்க மேல கிருபையா இருக்கிறவங்களுக்கு தான். இந்த கண்ணீர் தப்பல்ல.
வல் கல்பு யஹ்சுன் வல் ஐனு தத்மா, கல்பு கவலைப்படும், கண் கண்ணீர் வடிக்கும், இதெல்லாம் அனுமதி உண்டு. எது அனுமதி உள்ள இல்லை தெரியுமா? ஒப்பாரி வைக்குதல் ஹராம், சட்டையை பிச்சுட்டு அழுகிறது ஹராம், அடித்து கொண்டு அழுகுவது ஹராம், முகத்திலும் மாறிலும் போட்டுக் கொள்ளுவதும் ஆடையை கிழித்து கொள்வதும் ஒப்பாரி வைப்பதும் இதுதான் கூடாதே ஒழிய கல்பு கவலைப்படலாம், கண் கண்ணீர் வடிக்கலாம். இந்த ரெண்டும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஏன்னா அவர் கேட்டவர் என்ன புரிஞ்சுக்கிட்டாருன்னா, அழுகவே கூடாது, யாராவது மௌத்தா போயிட்டா அழுகிறதே தப்புன்னு அவர் புரிஞ்சிருந்தார் இந்த சஹாபி நபி தோழர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, பொதுவாக அழுகை என்பது ஹராம் இல்லை, ஒப்பாரியோடு சேர்ந்து வருமானால், மாறிலும் முகத்திலும் அடித்து கொண்டு சேர்ந்து வருமானால் அந்த அழுகை தான் கூடாதே ஒழிய, மற்றபடி அமைதியாக கல்பு கண்ணீர் வடிக்கிற போது, மறுபக்கம் கல்பு கவலைப்படுகிற போது எந்த தவறும் இல்லை. எனவே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற வார்த்தையில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஆழமான ஆன்மீக செய்திகளில் முக்கியமானது என்னன்னா, அல்லாஹ் நம் மீது ரொம்ப பிரியமானவன், மிகவும் பெருமையானவன், பிரியமானவன். தாயினுடைய கிருபையை விடவும் பல நூறு மடங்கு கிருபையானவன். ஏங்க, ஒரு மகன் மேல தாய் வச்சிருக்கிற பிரியம் அதிகமா, அல்லாஹ் வச்சிருக்கிற பிரியம் அதிகமானா, நாம சிற்றறிவுல யோசிச்சா எனக்கு அம்மா தான் சொல்லிடுவோம். இல்லை, அம்மாவை விட ஆயிரம் மடங்கு. பெரியார்கள் இப்படி சொன்னவர்கள் கூட உண்டு. என்னன்னா, நாளைக்கு மறுமையில அல்லாஹ் கூப்பிட்டு அடியானை நிறுத்திட்டு உனக்கு விசாரணை செஞ்சு கேள்வி கேட்டு இப்போ ஒன்று நல்லது சொர்க்கம் கொடுக்கணும், இல்லை நரக தண்டனை கொடுக்கணும், நான் கேள்வி கேட்கவா இல்லை உங்கள் அம்மா கேள்வி கேட்கலாமான்னு சொன்னால் நான் எங்கள் அம்மாவை விட்டுட்டு யாரெல்லாம் நீயே கேளுன்னு சொல்லிடுவேன். காரணம், என் தாயை விட நீதான் பல ஆயிரம் மடங்கு கிருபை உள்ளவன். அப்போ அவ்வளவு பிரியமானவன் நமக்கு ஒரு சோதனை கொடுக்கிறான் என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? அதுல ஏதோ நன்மை உண்டு. அந்த நன்மை உண்டுங்கிறதுக்கு தான் சொல்ற வார்த்தை இன்னாலில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். முதுகுல ஓங்கி அடிக்கிறாங்க, வலிக்குதுங்க. டப்புன்னு திரும்பி பார்த்தா பல நாள் பழகுன நண்பன். என்ன செய்வோம்? டே மாப்பிள்ள நீயா, உடனடியாக வார்த்தை வருது. அப்ப வலி எங்க போச்சு? வலி தெரியல. காரணம், அடிக்கிற போது வலிக்கிறது. ஆனால் அந்த அடியை அடித்தவன் நமக்கு வேண்டப்பட்டவன், நம் மீது பிரியம் உள்ளவன், நமக்கு நண்பன், நெருக்கமானவன். அவன் வந்து வலிக்கிறதுக்காக அடிக்கல, வலிக்கிறதுக்காக அடிக்கல. அது போன்றுதான் அல்லாஹ் அடியார்களை அடிப்பதும், அல்லாஹ் அடியார்களை சில பேரை குடும்பத்திலிருந்து எடுத்துக்கொள்வதும், நஷ்டத்தில் ஆழ்த்துவதும், பொருளாதாரத்தில், குடும்பத்தில், ஆரோக்கியத்தில், இதிலெல்லாம் ஏற்படக்கூடிய குறை இறைவன் பிரியத்தால் செய்கிறான். இதுக்கு நம்ம மறுமொழி சொல்ற ஒரே வார்த்தை இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது மட்டும்தான்.
இன்னா லில்லான்னா நாமெல்லாம் அவனுக்கு சொந்தம். சொந்தமா இல்லையா? எப்ப வேணாலும் அவன் எடுத்துக்குவான், வைக்கிறதுனா வைப்பான். அதான் சொல்லுவாங்க, கல் மையத்தி ஃபி எதில் கஸ்ஸால். குளிப்பாட்டுறவன் கையில மையத்து மாதிரியாமா. குளிப்பாட்டுறவன் கையில மையத்து ஏதாவது சுய இஷ்டம் அதுக்கு இருக்கா? அந்த குளிப்பாட்டுறவர் அப்படி திருப்பி போட்டால் மையத்து அப்படி திரும்பிக்கும், இப்படி திருப்பி போட்டால் இப்படி திரும்பிக்கும். இந்த பக்கம் திருப்பி வச்சு தேய்க்கணும்னா தேய்க்கலாம். ஒரு குளிப்பாட்டக்கூடியவனின் கையில் கிடைக்கும் மையத்தை போலத்தான் நாம் அல்லாட்ட கிடைச்சிருக்கோம். நினைச்சா எப்படி வேணாலும் புரட்டுவான். திடீர்னு செல்வத்தை கொடுப்பான், திடீர்னு ஏழையாக்கி விடுவான், திடீர்னு பிறர்கிட்ட கையேந்த வச்சிருவான், சில திடீர்னு சில பேர்த்துக்கு கொடுக்க வச்சிருவான் நம்மளைய. எனவே எடுத்துக்கொள்வதும் கொடுத்து கொள்வதும் எல்லாமே அவன்தான் என்றாகிற போது அந்த வாக்கியம் தான் சொல்றோம், இன்னா லில்லாஹி, நாமெல்லாம் அவனுக்கு சொந்தம். முதல்ல இன்னா லில்லாவுக்கு வைன்னா இலைஹி ராஜிஊனுக்கு எதிரில் ஒரு வாக்கியம் உண்டு, அதை சொல்லவே கூடாது. என்ன வாக்கியம் தெரியுமா? ஏதாவது ஒன்று நடந்து முடிஞ்சோன்னா, ச்சே இப்படி நடந்துடக்கூடாது, அவர் கடைசி நேரத்தில் இப்படி ரூஹு போயிருச்சானா அப்படி போயிருக்கூடாது, பேசாம அதுக்கு பதிலாக இப்படி நடந்திருக்கலாம், இப்படி நடந்திரு. இது வந்து இன்னா லில்லாவுக்கு எதிரான வார்த்தை, இதை பேசக்கூடாது. ஹஜ்ரத் அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, லஅன் அஹிர்ர மினஸ் ஸமாஇ அஹப்பு இலைய மின் அன் அகூல லி ஷையின் கத் கலாஹுல்லாஹு தஆலா லைத்தஹு லம் யகுன். வானத்துல இருந்து பொத்துன்னு நான் கீழே உழுகிறது என்னை பொறுத்தவரை நல்லது. எதை விட தெரியுமா? அல்லாஹ் ஒரு விஷயத்தை முடிவு செஞ்சு விதி அப்படி ஆனதுக்கு அப்புறம் அடடா இந்த மாதிரி ஆயிருக்காம இருந்திருக்கலாமே, இது நடக்காம இருந்திருக்கலாமே என்று நான் பேசுவது வானத்திலிருந்து தொப்புன்னு உழுகிறத விட ரொம்ப கெட்டது. அது அவ்வளோ பெரிய வார்த்தை அது. லைத்தகு லம் யகுன், இப்படி நடந்துடக்கூடாது, நடந்திருக்க கூடாது என்பதல்ல, நடத்துபவன் இறைவன். அவர் ரூகு போயிருக்க கூடாது என்கிற நம்மளுக்கு ஏற்படுகின்ற அந்த அனுதாபம், ஆனால் போக்கடித்தவன் இறைவன். அதனால தான் இன்னால் இல்லாகி வைன்னா இலைகி ராஜுன்னு சொல்லும். எதை கேட்டாலும் இதை சொல்லும் போது என்ன நடக்குதுன்னா, மற்றவங்களும் அடுத்தவங்களும் சொல்லுவாங்க. யாருக்கெல்லாம் தெரியலையோ, நம்ம வந்து ஒரு மௌத்து செய்தி காதில் விழுகுதுன்னு வைங்களேன், அல்லது ஏதாவது ஒரு பெரிய விபத்துன்னு வைங்களேன், இன்னால் இல்லாகி வைன்னா இலைகி ராஜுங்கிறோம். டக்குன்னு என்ன நடக்குது தெரியுமா? ஓ, இந்த மாதிரி துன்பமான செய்தி கேள்விப்படுகிற போது இன்னால் இல்லாகி வைன்னாலி ராஜுன்னு சொல்லும் போல் இருக்கு அப்படின்னு அவன் புரிஞ்சுக்குவான். இது ஒரு நன்மை, எதிரில் உள்ளவன் புரியுது. இன்னொன்று என்ன தெரியுமா? காபிர்கள் கேட்டால் இதுல நம்முடைய உறுதி வெளிப்படுகிறது. என்ன தெரியுமா? ரூஹ எடுத்துட்டான் அல்லாஹ், கப்பலை கவுத்தி விட்டான் அல்லாஹ், கைகாலை உடைச்சிட்டான் அல்லாஹ். ஆனா இவங்க பாரு திரும்பவும் எங்கள் அல்லாஹுவே எங்களுக்கு சொந்தம், நாங்கெல்லாம் அவனுக்கு சொந்தம், நாங்கெல்லாம் அவன்கிட்ட தான் போறோங்கிறாங்க. என்னடா அடிச்சாலும் இவனுங்க மாற மாட்டேங்கிறானுங்களே. மார்க்கத்தின் மீது நமக்கு இருக்கிற பிடிவாதம் அது காஃபர்களுக்கு பெரிய எரிச்சலாகவெல்லாம் இருக்கும்.
ஏன்னா எவ்வளவு அடிச்சதுக்கு அப்புறம் குழந்தை தாய் வந்து குழந்தைய அடி அடின்னு அடிப்பா. கொஞ்ச நேரம் கழிச்சு குழந்தை எங்க போகும்? திரும்ப அம்மான்ட்டு தான் போகும். யாரு தூக்கணும்? அம்மா தான் தூக்கணும். அதுபோலத்தான் இவன் எவ்வளவு அடித்தாலும் திரும்ப என்ன சொல்லுகிறான்? இன்னால் இல்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இங்க இன்னொரு நகைச்சுவை ஒன்று இருக்கு. என்ன தெரியுமா? பெரும்பாலும் இன்னா இல்லா வேணாஜன் மௌத்துக்கு மட்டும்தான் சொல்றேன், வேற எதுக்கும் சொல்லக்கூடாதுன்னு முடிவுல இருக்கோம் நம்ம ஊர் பக்கமெல்லாம். பெரும்பாலான பேர் அப்படித்தான் நினைச்சிருக்காங்க. குறிப்பாக கிராமங்கள்ல எல்லாம் எதையாவது இன்னால் இல்லான்ட்டா யார் மௌத்தும்பாங்க. ஆனா ஒண்ணு என்ன தெரியுமா? இன்னால் இல்லா மௌத்துக்கு சொல்றது இல்லை. காலில் முள்ளு குத்துனாலும் இன்னால் இல்லா சொல்லலாம். பொருள் காணாம போனாலும் இன்னால் இல்லைன்னு சொல்லலாம். விளக்கு அணைஞ்சு போயிருச்சு, கரண்ட் போயிருச்சுன்னா இன்னால் இல்லா சொல்லலாம். நாம் அதுக்கெல்லாம் ஏற்றுக்கவே மாட்டோம். அதுலேயும் குறிப்பாக இதில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இருக்குது. நீங்கள் பாட்டில் ஏதாவது வேகமாக வேற நேரத்தில் சொல்லிட்டீங்கன்னா பெரிய வீட்டில் கலவரமாயிரும். நன்னிமாவை ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்குதுன்னு சொல்கிறாங்கன்னு வைங்களேன், நீங்கள் டக்குன்னு சொல்லிடுறீங்க இன்னால் இல்லாஹி வைன்னா இலைகி ராஜியூன்னா அவ்வளோதான். அந்த அம்மாவே எந்திரிச்சு வந்து ஏன் நான் நல்லா இருக்கிறது பிடிக்கலையான்னு கேட்கும். இல்லைம்மா உடம்பு சரியில்லைன்னா சொல்ல சொல்லலாம், இது சொல்லியிருக்கிறாங்க, உடம்பு சரியில்லைன்னாலும் சொல்லலான்னா அதெல்லாம் அங்கே நம்புறதில்லை. மௌத்துக்கு மட்டும் என்று இந்த வார்த்தையை குறிப்பாக்கிட்டாங்க. இன்னால் இல்லா என்பது மௌத்துக்கு அல்ல. விளக்கு அணைந்தாலும் செருப்பின் வாறு அருந்தாலும் காலில முள் தைத்தாலும் ஏதாவது ஒரு பொருள் காணாமல் போனாலும் இழந்து விட்டாலும் எல்லாத்துக்கும் இன்னால் இல்லாஹி வைன்னா இலைஹி ராஜிஊன். இதை சொல்றதுனால இன்னொரு பெரிய நன்மை ஒன்று உண்டு. என்ன நன்மை தெரியுமா? இதற்கு பதிலாக இறைவன் சிறந்த கூலியை கொடுப்பான். இந்த வார்த்தையை சொல்றதுனாலேயே வேற கூலி கொடுப்பான். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி நான் கேட்டிருக்கிறேன், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு ஒருத்தர் சொல்லிட்டு ஏதாவது ஒரு முசீபத்து வந்தவர் இதை ஓதிட்டு இந்த துவா கேட்கணுமா? என்னன்னு, அல்லாஹும்ம ஆஜிர்னி ஃபீ முசீபத்தி, யாரெல்லாம் எனக்கு வந்திருக்கிற இந்த முசீபத்துல இருந்து என்னை விடுவித்து விடு, வஹ்லுஃப் லி கைரம் மின்ஹா, எனக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த முசீபத்துக்கு பகரமா சிறந்ததை கொடு, என்ன இழந்திருக்கிறனோ அதை விட சிறந்ததை கொடுன்னு கேட்கணும். உம்மு சலமா அம்மா சொல்றாங்க, நான் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்டேன், ஆனா என் மனசுக்குள்ள அப்படி இருந்துச்சு, என்னன்னு இதெல்லாம் எங்க கிடைக்க போகுது அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா இந்த துவாவை யாராவது ஓதினால் இல்லா ஆஜரஹுல்லாஹு ஃபீ முசீபத்திஹி வ அஹ்லஃபல்லாஹு கைரம் மின்ஹா, அந்த முசீபத்திலிருந்து அல்லாஹ் காப்பாத்திடுவான், அதை விட சிறந்ததை கொடுத்துருவான். அது எப்படி கொடுப்பான் அப்படின்னு எனக்கு சந்தேகம் வந்துகிட்டே இருந்துச்சு. என் கணவர் வஃபாத்தானதற்கு பிறகு கடைசியாக அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கணவராக வருகிறார்கள். நான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்னு சொன்னேன். யாரெல்லாம் இந்த முசீபத்திலிருந்து என்னை விடுவித்து இதை விட சிறந்ததை கொடுன்னு கேட்டேன்.
ஆனாலும் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடைத்த பிறகுதான் புரிந்தது இந்த துஆவினுடைய வலிமை. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது வெறுமனே துக்க வாக்கியம் அல்ல, வெறுமனே இரங்கற்பா அல்ல, அஞ்சலி செலுத்தும் வாக்கியம் அல்ல. இதையெல்லாம் தாண்டி இன்னா லில்லா ஆன்மீகத்தை பலப்படுத்தும் வாக்கியம். கடைசியாக ஒரு விஷயம் இந்த தலைப்பிலே நாம் புரிய வேண்டும். என்னன்னா, எந்த இடத்திலெல்லாம் நமக்கு இழப்பு வருகிறதோ, உடல் நலத்துல இழப்பு, காசு பணங்கள்ல இழப்பு, குடும்பங்கள்ல யாராவது மூத்தா போறதுனால இழப்பு, அல்லாஹ் சொல்லுவது போல வருமானத்துல கனிவர்க்கங்கள்ல எல்லாத்துலயும் இழப்பு. இந்த நஷ்டம் வர்றம் வர்றப்பவெல்லாம் ரெண்டு காரியம் நடக்கும். என்ன தெரியுமா? ஒண்ணு, சில பேர் அல்லாவை தூக்கி போட்டு போயிடுவாங்க. என்னத்தை கேட்டோம், அல்லாஹ் ஒண்ணும் நமக்கு கொடுக்கல, இப்படி ஆகி போச்சு, மற்றவனெல்லாம் நல்லா இருக்கான், நான் தான் இப்படி போயிடுவாங்க. இன்னும் சில பேர், யா அல்லாஹ் நீதான் இதை கொடுத்தாய், நீதான் என்னை காப்பாற்றணும்னு திரும்ப அல்லாட்டையே போவாங்க. இந்த ரெண்டு தான். இதுல ஆன்மீகம் பலப்பட வேண்டும். எந்த தொந்தரவு நடந்தாலும் முசீபத்துகளின் போது ஆன்மீகம் பலப்படுவதற்குத்தான் இறைவன் முசீபத்தை தருகிறான். இதை தவறாக புரிந்து கொண்டு நாம் புலம்ப துவங்கினால் இதில் தோற்று போய்விடுவோம். எனவே இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்பது துன்பங்களின் போது நமது ஆன்மீகத்தை பலப்படுத்தும் அற்புதமான வாசகம். எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு ஏற்பட்டிருக்கிற முசீபத்துகளிலே இருந்து நம்மை விடுவித்து தருவானாக. எதுவெல்லாம் நாம் இழந்திருக்கிறோமோ அதையெல்லாம் விட சிறந்ததை இறைவன் தருவானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.